இந்த பாத்ரூம் கக்கூஸ்குள்ள இருக்கிற டைல்ஸ் எல்லாம் உப்பு மண்டி போய் உள்ள இருக்கிற பைப்பெல்லாம் கரை அடைஞ்சு போய் கிடந்ததுன்னா அதையெல்லாம் டக்குன்னு சுத்தம் பண்ணி பள பளன்னு புதுசாட்ட மாத்திர ஐட்டங்களெல்லாம் வச்சிருக்கிறவங்க சக்தி டைஸ் அண்ட் கெமிக்கல்ஸுங்கிற கடைங்க. இது வந்து நம்ம சாமி தேட்டர் ரோட்ல சங்கரராமன் ஆஸ்பத்திரிக்கு நேர் எதுக்கால இருக்குதுங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா phenyl compound, soap oil, detergent liquid, floor wash, hand wash, multi cleaner, compound, acid, acid gel, washing powder, bleaching powder, பூச்சி விரட்டி மருந்து, வாஷிங் சோப்பு, அந்துருண்டை, soda, room sprayer, soap base, car bubbles cleaner, cutting oil, bleaching oil, dyeing கலர்ஸ்னு வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளும் இருக்குதுங்க. அதாவது இண்டஸ்ட்ரி ஃபேக்டரிக்கெல்லாம் தேவைப்பட்டாலும் மொத்தமாகவும் சில்லறையாகவுமே இவங்க கொடுக்குறாங்க. இவங்களோட மாசுங்கிற பிராண்டில் தான் எல்லா ப்ராடக்ட்டுமே விற்கிறாங்க. நீங்கள் மற்ற பக்கம் கம்பேர் பண்ணும்போது வீடு சுத்தம் பண்ணுற ஐட்டம் எல்லாம் இவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா பட்ஜெட்டில் பாதி மிச்சம் பண்ணி போடலாமுங்க. அது மட்டும் இல்லைங்க, இண்டஸ்ட்ரியில் கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்களா, அதெல்லாம் கையில் பட்டாலும் பாதிக்காத அளவுக்கு இருக்கிற ரப்பர் க்ளவுஸ் எலக்ட்ரிசிட்டி போர்ட்லேயும் யூஸ் பண்ணலாமுங்க. இந்த ஐட்டம் எல்லாம் இவங்ககிட்ட மட்டும்தான் இருக்குதுங்க பழனிக்குள்ள. எல்லாமே தரமான பொருளுங்க, கம்மியான விலையில கிடைக்குது. ஒரு தடவை போய் வாங்கி பாருங்க.